Tatkal ticket book பண்ணணுமா? அப்போ ஆதார் முக்கியம் பிகிலு. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் tatkal ticket book பண்ணுறவங்களுக்கு ஒரு சில புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி tatkal ticket book பண்ணுறதுக்கு நம்மளோட irctc அக்கௌண்ட் வந்து ஆதார் கூட வெரிஃபை ஆயிருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு ஈஸியாக வந்து டிக்கெட் புக் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ என்ன புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு தட்காலில் ஈஸியாக ப்ரியாரிட்டி பேஸில் டிக்கெட் கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட irctc அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி லிங்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் கிடைக்கும். ஒருவேளை லிங்க் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இது வரைக்கும் மொத்தம் ஐஆர்சிடிசியில் பதிமூணு கோடி ஐடிஸ் வந்து இருக்குது. ஆனால் இதில் ஒன்னேகால் கோடி ஐடிஸ் மட்டும்தான் ஆதார் கார்டு கூட லிங்க் ஆயிருக்குங்க. மற்ற ஐடிஸ் எதுவுமே ஆதார் கார்டு கூட லிங்க் ஆகாமல் சும்மா கேஷுவலாக தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு தட்காலில் ஈஸியாக டிக்கெட் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட irctc அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு புது ரூலை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஐயோ irctc அக்கௌண்ட்டை ஆதார் கூட லிங்க் பண்ணணுமா, எப்படிப்பா லிங்க் பண்ணுறது அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. சிம்பிளுங்க, உங்களோட irctc அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா my account அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வரும். அதில் வந்து அத்தான்டிகேட் யூசர் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட ஆதார் நம்பர், நேம் இது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். உங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து வருங்க. அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட irctc அக்கௌண்ட் உங்களோட ஆதார் கூட ஆட்டோமேட்டிக்காக வந்து லிங்க் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணும்போது உங்களோட irctc அக்கௌண்ட்டில் உள்ள நேமும் ஆதார் கார்டில் உள்ள நேமும் சேமாக இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. ஒருவேளை நேம் வந்து சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆதார் கார்டில் உங்கள் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி irctc அக்கௌண்ட்லேயும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களோட irctc அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு விஷயம் எப்போ இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. அதனால் ஜூலை ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களோட irctc அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி லிங்க் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தட்கால் டைமில் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியாது. அரை மணி நேரம் கழித்து தான் நீங்கள் டிக்கெட் புக் பண்ண முடியும். அரை மணி நேரம் கழித்து நீங்கள் போய் டிக்கெட் புக் பண்ணுறதுக்குள்ளே டிக்கெட் எல்லாமே காலியாக போயிடும். அதனால் மொதல் வேலையாக உங்களோட irctc அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிக்கோங்க. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறது நல்ல விஷயந்தாங்க. ஏன்னா இப்போல்லாம் tatkal ticket book பண்ணுறதே பெரிய மண்டவலியாக இருக்குங்க. நம்ம போய் புக் பண்ண ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏஜென்ட்ஸும் வேறு வேறு ஐடியில் இந்த தட்கல் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஈஸியாக டிக்கெட்டே கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி நம்மளோட ஐஆர்சிடிசி அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ப்ரியாரிட்டி பேஸில் கொஞ்சம் ஈஸியாக டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொண்டு வந்திருக்கிற இந்த புது ரூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.